துவா செய்வதற்காக செஞ்சிலா செய்யலாமா நிலை மக்களுக்கு என் கூட கேள்வி அதாவது தொழிலிட்டு முடிச்சுட்டு என்ன செய்வாங்க திகிரி செய்வாங்க தஸ்மி சும்மா நல்லா தசுமி சொல்லி முடிச்சிட்டு திடீர்னு பொய்ன்னு செய்வார் அவர் சஜர் கேட்கப்பா என்னப்பா சதிராஜீங்க அப்படின்னு கேட்டா நான் துவா செஞ்சேடுவார் இப்படி ஒரு சுற்றி கிடையாது விஜய் தனுஷன் சரி ஏன்னா நம்ம அமைகள் என்கிற விஷயத்தை பொறுத்தவரை அதற்கிடமுக்கு அல்லாஹ் திருச்சன் அல்லாஹ் வரை செல்லும் தான் முன்வாளம் அந்த முன்மாதிரி நமக்கு எப்படி செஞ்சு காட்டணோ அதை தான் நம்ம செய்யணும் அதை தாண்டி அறையில் இடத்து செய்யக்கூடாது அதிகப்படுத்த இருக்கு நமக்கு அனுமதி இல்லை அப்ப துவா வந்து செஞ்சதால கேட்கக்கூடாதுன்னு கேட்டா துவா கேட்கலாம் எந்த கேட்கிற இருக்கக்கூடிய செஞ்சார்கள் நம்ம விரும்பிய அளவுக்கு துவா கேட்டு விட்டு செல்லாம் அதெல்லாம் அது பறந்து செய்யறதுக்கு வேறுபாடு இல்லை எந்த பரந்து நமக்கு வாய்ப்பு இருந்தாங்க நமக்கு தேவைக்கு அதிகமா கேட்கணும்னு நினைச்சா நம்ம சொல்லுவோம் தனிப்பட்ட முறையில் சுனா தவிர நம்ம கேட்க வேண்டியதான் அல்லது மட்டும்தான் கேட்கணும் இல்லை எல்லா நேரத்திலும் கேட்கலாம் எல்லா நேரத்தையும் கேட்கலாம் நம்ம தொழில் பின்னாடி உடமையாட்டிக் கொள்வதுதான் கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு துணை பின்னாடி பெயர் இதுவா இதுவாக்குதான் அப்படிங்கிறது அமலம் கட்டுத்தரம் அந்த அடிப்படையில் அதே நேரத்துக்கு நம்ம கேட்கணும்னு சொல்லுவாங்க எப்போ கேட்கலாம் நின்று கொண்டு நடந்து கொண்டு எப்படி எப்படினாலும் கேட்கலாம் ஆனா துவா கேட்பதற்கென்று ஒரு சஞ்சா இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி ஒரு சஞ்சாவை மெரிசல் அல்லா கற்றுத்தரவே இல்லை அதனால அது செய்யக்கூடாது தெரியலாம்